இந்த மூணு பேர்ல யார் ரெண்டு பேர் இருப்பாங்க?
வணக்கம் மக்களை, இன்னைக்கான எபிசோடு வந்து விஜய் சேதுபதி சார் வரும்போதே கார்டோட வந்துட்டாரு. யார் வெளியே போவான்ற கார்டோடய வந்துட்டாரு. கார்டை ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ணோடனே கனி you are saved கனின்னு சொல்லிட்டு கனியை சேவ் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டு பேரையும் சேர்த்து சொல்றாரு. யார் யாருன்னு பார்த்தா விக்ரமும் பார்வதியும். விக்ரம் அண்ட் பார்வதி you are சேவ்டுன்னு சொன்னோடனே ரெண்டு பேரும் மகிழ்ச்சியில ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம கமருதீன். கமருதீன் வந்து அவர் பாஷையிலேயே வித்தியாசமா மிமிக்ரி பண்றாரு Vijay Sethupathi. Kamaruddin you are save அப்படின்னு சொல்றாரு. கமருதீன் சிரிச்சுக்கிட்டே உட்கார்றாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மீத 3 பேர் இருக்காங்க. யார் யாருன்னு பார்த்தா சாண்ட்ரா, பிரஜன், எஃப்ஜே, அந்த 3 பேர் இருக்காங்க. அப்போ வந்து எல்லாரும் விஜய் சேதுபதி கேட்க ஆரம்பிக்கிறாரு, யாரு 2 பேர் இருப்பாங்க அப்படின்னு கேட்கிறாரு. முதல் எந்திரிச்சோடனே கனி வந்து என்ன சொல்றாங்கன்னா பிரஜனு எஃப்ஜேவும் இருப்பாங்க, சாண்ட்ரா வெளியே போயிருவாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்வதியை கேட்கறாங்க. பார்வதி வந்து என்ன சொல்றாங்கன்னா எஃப்ஜேவும் சாண்ட்ராவும் இருப்பாங்க, பிரஜன் வெளியே போயிருவாரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வியானா கேட்கறாங்க. வியானா சொல்றாங்க பிரஜனும் சாண்ட்ராவும் இருப்பாங்க, எஃப்ஜே வந்து வெளியே போயிருவாரு அப்படின்னு சொல்றாங்க. சொல்லி முடிச்சுன்னு விஜய் சேதுபதி யாருன்னு பாத்தலாமா அப்படின்னு கார்டை ஓப்பன் பண்றாரு.
பிரஜன், சாண்ட்ரா.
எஃப்ஜே இந்த 3 பேரும் கொஞ்சம் பதட்டமா இருக்காங்க. எல்லாருமே கொஞ்சம் யாருன்ற டென்ஷன்ல இருக்காங்க. கடைசியில வந்து விஜய் சேதுபதி சார் வந்து கார்டு எடுத்து ஃபர்ஸ்ட் ஆடியன்ஸுக்கு காட்டுறாரு. அப்புறம் வந்து அவங்க வீட்டுக்குள்ளேயும் காட்டுறாரு. அது வந்து ப்ரொமோல தெரியாது, ஆடியன்ஸ்டையும் டிவிலையும் காட்டுறாரு. அது ரொம்ப லாங் ஷாட்டுங்கன்னா தெரியல. என் கணிப்படி கண்டிப்பா பிரச்சனா தான் இருக்கும். பிரஜன் தான் வெளியே போவார்னு நினைக்கிறேன் இன்னைக்கு. மக்களே, நீங்க யார் வெளியே போவாங்கன்னு நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.